மூலம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம் ஆகியவற்றில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் குரு ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சனி செவ்வாய் இருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், ராகு என நான்கு நான்கு கிரகங்கள் இருக்கிறார்கள். பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தில் கேது என தற்போது கிரகங்கள் இருக்கிறார்கள். ஏப்ரல் மாதத்தில் இந்த கிரகங்கள் தரும் பொது பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நாம் பலன்களை பார்ப்போம். இந்த ஏப்ரல் மாதத்தில் முக்கிய நிகழ்வான தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஏப்ரல் பதினாலாம் தேதி குரோ குரோதி வருடத்தின் முதல் மாதம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பமாகிறது. புத்தாண்டு அன்று சூரியன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வருகிறார். உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பாக்கியங்களையும் தரும் ஒன்பதாம் இடத்துக்கு உரியவர் சூரியன். பூர்வ புண்ணியஸ்தானம் அவர் வருவதால் தமிழ் புத்தாண்டு முதல் உங்கள் கஷ்டங்கள் விலகப் போகிறது. உங்களது பிறந்த ஜாதகத்தை பொறுத்து மற்றும் தற்போது நடக்கும் தசாபுத்தியை பொறுத்து பலன்களில் மாறுபாடு இருக்கும். ஒன்றை மட்டும் நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்கள் கவலைகள் எல்லாம் இனி நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை இனி உங்களுக்கு அமையப் போகிறது. உங்கள் எதிர்காலம் குறித்த விஷயங்களில் நீங்கள் கவனத்தை அதிகமாக செலுத்தப் போகிறீர்கள். திட்டமிட்டு எதையும் இம்மாதத்தில் நீங்கள் செய்யப் போகிறீர்கள். வேலை பார்ப்பவர்கள் உடன் பணி பணிபுரி பணிபுரிபவர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடிக்க முயற்சி செய்யுங்கள். நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த காரியங்கள் நல்ல விதமாக முடியப் போகிறது. ராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் உங்களின் வீரம் வீரியம் அதிகரிக்கும் காலமாக இந்த ஏப்ரல் மாதம் உள்ளது. இளைய சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உங்கள் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். நிலம், மனை போன்றவற்றை விற்பனை செய்வதன் மூலம் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். அதே சமயம் மூன்றாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் இருப்பதால் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு அதன் பிறகே உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். பொதுவாக ஒரு ராசிக்கு மூன்றில் செவ்வாய் சனி போன்ற பாப கிரகங்கள் இருப்பது அதிக நன்மைகளை தரும் அமைப்பு. கழுத்து, தோள்பட்டை, தொண்டை பகுதியில் வலி போன்ற சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். சனியின் பார்வையால் ராசி ராசிக்கு ஐந்தாம் வீடும் ஒன்பதாம் வீடும் பன்னிரெண்டாம் வீடும் ஆகிய மூன்று வீடுகளிலும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். உங்கள் பிள்ளைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் ஆகியவற்றில் சிறிது தடைகளை இவர்கள் ஏற்படுத்துவார்கள். தந்தையின் உடல்நலமும் சிறிது பாதிக்கப்படும்.
அதே சமயம் பிள்ளைகளுக்கு வேலை அல்லது தொழில் விஷயத்தில் சாதகமான பலனை இந்த சனி தருவார். இந்த மாதத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு சொந்தமாக தொழில் அல்லது வேலை அமைவதற்கான வாய்ப்புகளை சனி தருகிறார். உங்கள் செலவுகள் அதிகமாக இருப்பதற்கும் செலவுகளை கட்டுப்படையா கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பதற்கும் சனி காரணமாக இருக்கிறார். எந்த அளவு பணம் வருகிறதோ அது முழுவதும் செலவு செய்து விடுவீர்கள். ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் ராகு இருப்பது உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை தரும். என்ன நோய் என்று புரியாமலேயே கண்டுபிடிக்க முடியாமல் அவதிப்படுவீர்கள். ஆனாலும் எந்த நோயும் உங்களை எதுவும் செய்து விடாது. வண்டி வாகன வகையில் சில பாதிப்புகள் ஏற்பட்டாலும் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதால் பெரிதாக நஷ்டம் ஏதும் ஏற்படாது. உங்களது சுகஸ்தானத்தில் நீச்சம் பெற்ற புதன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இருப்பதால் கல்வி பயிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் சாதனை கிடைக்கும். உங்களுடைய தாயாருடைய ஆரோ ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் கொள்ள வேண்டும். உங்களுக்கும் தாயாருக்குமான இந்த மா இந்த உறவு இந்த மாதத்தில் சற்று கசக்கச் செய்யும். தாயாருடன் நீங்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் குரு இருப்பது நல்ல ஆரோக்கியமான அமைப்பு. குருவின் பார்வை ராசிக்கு ஒன்பது பதினொன்றாம் வீடுகள் மற்றும் உங்கள் ஜென்ம ராசி ஆகியவற்றின் மீது விழுகிறது. இருக்கும் வீட்டிற்கு தரும் நன்மைகளை விட பார்க்கும் வீட்டிற்கு நல்ல பலன்களை குரு வாரி வழங்குவார். உங்கள் தந்தைக்கு எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி, அதை சரி செய்து விடுவார். அவருக்கு அதிக அளவு நன்மைகளை தரும் நிலையில் குரு இருக்கிறார். சனி செவ்வாயின் பார்வையின் மூலம் உங்கள் தந்தைக்கு சில பாதிப்புகள் ஏற்பட்டால் அதை முழுவதுமாக நிவர்த்தி செய்யும் ஆற்றல் குருவிற்கு உண்டு. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு பணவரவு நன்றாக இருக்கும். திருமணம் ஆகாத தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை குரு நடத்தி தருவார். புதிதாக வீடு, வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணங்கள் என நீங்கள் ஆசைப்பட்டது அனைத்தும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பிறக்குமா என்று ஏங்கி தவித்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குரு அதற்கான ஆவண செய்வார். செய்யும் தொழிலில் லாபம் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மூத்த சகோதரத்துடன் உறவில் நன்மை இருக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான சம்பவங்களில் கலந்து கொண்டு பெருமகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் நியாயமான ஆசைகள் அனைத்தும் இந்த மாதத்தில் நிறைவேறும். வெளிநாடு செல்ல விரும்பும் தனுசு ராசிக்காரர்களின் ஆசை நிறைவேறும். ஆரோக்கிய பாதிப்புகள் கொஞ்சம் இருந்தாலும் குருவின் திருவருளால் பூரண உடல் நலம் பெறுவீர்கள். மறந்தும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எண்ணத்தை கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இப்பொழுது குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் சிறிதளவு மற்றவர்களுக்கு நீங்கள் கெடுதல் நினைக்க மாட்டீர்கள். அடுத்தவர்களுக்கு நல்லதையே நினைப்பீர்கள். ராசிக்கு பத்தாம் வீட்டில் கேது இருப்பது ஆன்மீகம், கோயில் சம்பந்தப்பட்ட இடங்களில் பணிபுரியும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகளை தரும். ஆன்மீக பேச்சாளர்கள் சாதகமான பலனை அடைவார்கள். பொதுவாக கேது பத்தில் இருப்பதால் உங்கள் தொழிலில் யாரால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது, யார் நல்லவர், யார் கெட்டவர் என்பதையெல்லாம் இந்த காலத்தில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். வேலை செய்பவர்களுக்கும் சரி, நம்மோடு பணிபுரிபவர்கள் யார் நல்லவர், யார் கெட்டவர், யாரால் நமக்கு கெட்டது நடக்கிறது, இதையெல்லாம் ஞானகாரகன் கேது உங்களுக்கு உணர்த்துவார். இந்த ஏப்ரல் மாதம் முதல் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி ஆரம்பமாகிறது. நன்றி, வணக்கம்.